வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அதிமுகவில் என்ன நடக்கிறது. தொடர்ச்சியாக அதிமுகவில் வந்து கூட்டம் கூட்டம் கூட்டம். ஒரு பக்கம் திமுக வேலை வேகமாக எடுத்துகிட்டு இருக்கும்போது அதிமுக கொஞ்சம் சுணங்கி போயிருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இன்னும் குறிப்பாக edapadi பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போக மாட்டார், வேலுமணி எந்த காலத்திலையும் எடப்பாடிக்கு விட்டு வரமாட்டார், எந்த காலத்திலனா இப்போதைக்கு வரமாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஆனால் சமீபத்திய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா வேலுமணி ஒரு விஷயத்தை இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி வேலுமணி பேசிகிட்டு இருக்கும்போதே edapadi பழனிசாமி கம்முன்றுங்க, அவர் நல்லா தான் பேசுகிறாரு அப்படின்னு வேலுமணியை அதட்டியதும், அதை அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலேயே அதட்டியது வந்து இன்றைக்கி வேலுமணி தரப்பில் ஒரு என்னங்க எவ்வளோ கட்சிக்காக எவ்வளோ பண்ண நம்மளை இந்த மாதிரி சொல்லிட்டாரே அப்படின்னு ஒன்று. வெளியில் கேட்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க, edapadi பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு புகைச்சல் ஓடிட்டுருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் edapadi வீட்டில் போய் பேசி அது பெரிய செய்தியாகி அது எல்லா சேனலையும் போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து சசிகலாவையும் டிடிவியும் ஒன்று சேர்க்க சொல்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ நம்ம வீடியோவில் சொன்னோம், இல்லைங்க அது வந்து வாய்ப்பில்லை, அவர் பண்ண மாட்டார், edapadi பழனிசாமி அவர் தோற்று கூட போவார் ஒழிய இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டார், அதுதான் அவருடைய பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதை ஒட்டி தான் நடந்துட்டுருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த முதல்ல விஷயத்தை சொல்லிடுவோம். ஏன்னா தூத்துக்குடியில் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கூட்டம் நடக்குது, ஏன் தோத்தம்னு. அதில் பேசினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து இல்லை இல்லை திருச்செந்தூர் உள்ள இடத்துக்கெல்லாம் வந்து பணமே வரல, ஃபண்டு அமுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல போவ, ஃபண்டு வரலையா அமுக்கிட்டாங்களான்னு முனுசாமி கேட்க போவ, இல்லை இல்லை ஃபண்டு எடுத்து செலவு பண்ணல அப்படின்னு ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் சொல்ல, அது எப்படி நம்ம ஆட்சியில் சம்பாரிச்சிங்களே ஏன் செலவு பண்ண வேண்டியதானே, திமுக மட்டும் பணக்குது, அதை விட பணம் நம்பிட்டு இருக்கே அப்படின்னு அவர் சொல்லி பெரிய வாக்குவாதம் ஆயிடுச்சு. சிறுபான்மை ஓட்டு கிடைக்கல, அது இதுன்னு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. ஆகிட்டு இருக்கும்போது வேலுமணி பக்கத்துல இருந்து சொல்லியிருக்காரு பொழுது, முனுசாமி அண்ணா கொஞ்சம் விடுங்க நான் பார்த்துக்கலான்ட்டு. உடனே edapadi அவர் நல்லா தானே பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, தேவையில்லாம இதே மாதிரி மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போயிலேருந்து வேலுமணியை ஒரே அப்செட்டு. இதான் இப்போ தூத்துக்குடியில் ஒன்று தெரிஞ்சால் போதுமே, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க அதிமுக நிர்வாகிகளுக்கு தெரியும்ல. அப்போ வேலுமணிக்கே இந்த கதியா? அப்போ கட்சியில் வந்து என்னை ஸ்டாலின் வந்து டார்கெட் பண்ணுறது எதுக்குன்னா, போன ஆட்சியை நான் தான் கட்டி காத்தேன்னு இதே வேலுமணி சொன்னார். அப்படிப்பட்ட வேலுமணிக்கே இந்த நிலைமையா அப்படின்னு எல்லாராலும் ஒரு கொஞ்சம் உரசல் ஆயிடுச்சுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா முதல்ல வந்து உரசல் ஆகாது, ஒரே மாதிரி இருந்தாங்க, வேலுமணி தங்கமணி இவரெல்லாம் எடப்பாடியெல்லாம் பிரிக்கவே முடியாதுன்னாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் உரசல் வந்தாலே அது சிக்கல் தான், அது உடனே தீக்கலாம், அது பெரிய உரசல் ஆயிரும். ஆனால் வேலுமணிக்கு வேறு என்ன வாய்ப்பு, பிஜேபியில் சேர முடியும், அதிமுகவில் சேர முடியும், அதனால் நான் போக மாட்டார். ஆனாலும் கொஞ்சம் அமைதி ஆகிட்டாருனாவே உங்களுக்கு வந்து ஃபண்டு எங்கே இருக்குதோ அவங்கெல்லாம் அமைதி ஆகிட்டாங்கன்னா கட்சி நடத்த முடியாது. இப்போ அதிமுகக்குள்ள குறையா தானே. அப்போ தான் கூடவே இருந்த வேலுமணி தங்கமணியை விட இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்லேருந்து வந்த முனுசாமி முக்கியத்துவம் பெற்றார். முனுசாமி என்னன்னா, முனுசாமியுடைய கருத்தும் edapadi கருத்து ஒன்று, பிஜேபி வரக்கூடாது, வச்சுக்கக்கூடாது கூட்டணி, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க பேரே சொல்லக்கூடாது. இது வந்து முனுசாமியுடைய கருத்து. இதே கருத்து தான் நம்ம சிவி சண்முகம். ஆனால் என்னென்னா, சிவி சண்முகம் என்ன நினைக்கிறாரு, கட்சி ஒருங்கிணைக்கணும், அங்கே இருக்க ஆளெல்லாம் கூப்பிடுங்க, நிறைய பேரெல்லாம் கூப்பிடுங்கன்னு அவர் நினைக்கிறார். பிஜேபி வேணாங்கிறார். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் ஒட்டி இன்னைக்கு அதிமுக வந்து தடுமாறி கொண்டிருக்கிறது. சரி, என்ன நடந்தது தூத்துக்குடின்னு கேட்கும்போது, கோவை உள்ளிட்ட மிக மிக முக்கியமான இடத்துலலாம் ஒரு பெரிய அளவுக்கு ஃபண்டை கொடுக்கணும்னு ஒரு சொல்லியிருக்காங்க. ஆனால் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் நிற்கும் போது, இல்லைங்க வேட்பாளரை பார்த்துக்க சொல்லுங்கன்னு பார்த்து யாரோ ஒரு டாக்டரை போட்டாங்கல்ல, அந்த எலும்பு ஜெயதுரை, அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி தான் சீட்டே வாங்கியிருக்காங்க. ஆனால் கடைசியில் என்ன நடந்ததுன்னா, கனிமொழி அவர்கள் பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு வேட்பாளர் பெருசாக செலவு பண்ணலிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் பேர் இல்லைங்க அவரால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணாருங்க, என்னங்க பண்ண முடியும்னு சொல்கிறவங்களும் உண்டு. என்னென்னா 106வது வார்டில் ஒரே ஒரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு வார்டில் அதிமுக ஒரே ஒரு ஓட்டு வாங்குதுன்னா அங்கே வந்து பூத்து ஏஜென்ட்டே அவ்வளோ பேர் இருப்பாங்க, எப்படி ஒரு ஓட்டு வாங்கும்? அப்போ எங்கே அந்த பிரச்சனை நடந்தது? அப்போ அதிமுகவிலேருந்து திமுக ஓட்டு போட்டாங்களா? இப்படி பலவிதமான விஷயங்கள் வந்து அங்கே ஓடிட்டுருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இன்றைக்கி வந்து ஒரு 6-7 மாவட்டங்கள், நாமக்கல், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் பசையை இறக்கியிருக்கலாம், இறங்கியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான தோல்வி, மோசமான தோல்வின்னு எல்லாரும் சொல்லியிருக்க வேணாம். அப்போ பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து பணத்தை இறக்கலைங்கிறது எடப்பாடிக்கு தெரியும், அது வேலுமணிக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நிறைய அமைச்சர் பணத்தையே எடுக்கலையே, MC சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவெல்லாம் பணத்தையே எடுக்கலைங்கிறாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லா அமைச்சரும் பணம் அவங்கவுங்க வச்சுக்கிட்டாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன் நிறுத்தினார், அவர் செலவு பண்ணுறாரு. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பெருசாக செலவே பண்ணலைங்க. அது ராஜன் செல்லப்பாவாக இருந்தாலும் யாருமே பெருசாக அவங்க செலவு பண்ணல. இதே அவங்க நின்று அவங்க பையன் என்ன செலவு பண்ணுறாங்க அப்படின்னோடனே இங்கே நம்ம ஜெயக்குமார் சொன்னார், என் பையனுக்காக நிறையா செலவு பண்ணேன், ஆனால் இப்போ நிறைய பேர் காலை வாரி விட்டாங்க அவரு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் 2 பேருக்கும் அவருக்கு சண்டை. இப்படி பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது வேலுமணி அவர்களுக்கும் edapadi அவர்களுக்கும் மோதல் அப்படிங்கும்போது முக்கிய செய்தியாகுது. ஆனால் நம்ம தொடர்ந்து சொன்னோம், இது புகைச்சல் இருக்கும். ஆனால் வந்து இதை வந்து என்ன, அதாவது என்ன, அரசியலை கண்ணிமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு புகைச்சல் வந்துருச்சு. அதிகாரம் இல்லைனாவே புகைச்சல் வரும். ஏதாவது ஒரு 2-3 சீட்டு ஜெயிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை, அப்போ பிரச்சனை கண்டிப்பாக வரும். இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அதிமுக பற்றி செய்தியே இருக்காது. சும்மா கூட்டம் நடத்துகிறாங்க, கூட்டம் இப்படியே கூட்டம் நடத்தி கட்சி வளர்க்க முடியுமா? அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுது, இப்படியே கூட்டம் நடத்தி எவ்வளோ தான் கட்சி நடக்கிறது சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் நம்ம என்ன கேட்குறோம்னா, அப்படியே சசிகலா, ஓபிஎஸ் இவங்களை தேர்த்துக்கிட்டால் மட்டும் நீங்கள் அதிமுக ஒன்று வலு பெற்றுடுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு 2 பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க, ஒன்று சேர்ந்தால் ஒன்றா இருப்பாங்களா? இப்போ சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் 3 பேரையும் நீங்கள் கட்சியில் சேர்க்குறீங்க. எல்லோரும் அதானே சொல்கிறாங்க, கட்சி ஒன்றிணையணும். சரி, ஒன்றிணையணும். ஒன்றிணைஞ்சு 3 பேர் உள்ளே வந்தால் இப்போயாவது ஒரு பிரச்சனை, அப்போ பல பிரச்சனை. இன்னும் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. அந்த பக்கம் ஓபிஎஸ்காரங்க edapadi வேலை செய்ய மாட்டாங்க, எடப்பாடிக்காரங்க ஓபிஎஸ் எப்படி ஒன்று போடும் கட்சி? அதனால் இது வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு என்ன, முதல்லயே அவங்க பிஜேபி விட்டு வெளில வந்திருக்கணும். வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் பிஜேபி மாதிரி ஒரு மட்டமான கட்சி இல்லை, மோடி மாதிரி ஒரு மோசமான ஆள் இல்லை, அமித்ஷா ஒரு மோசமான ஆள், நாங்கள் எங்களை எத்தனை தடவை நிற்க வச்சார், தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நாங்கள் கேட்க போனோம், எங்களை மதிக்கவே இல்லை அவர், அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறாரு அண்ணாமலை, இந்த ஆள் தான் சொல்லி கூட்டு பேசுகிறார், அந்த அளவுக்கு போயிருக்கணுங்க. அப்போ தானேங்க இஸ்லாமிய கூட்டு வாங்குவோம். உங்களை ஓட ஓட விரட்டணுங்கிற ரேஞ்சில் பேசணும். ஜெயலலிதா அம்மா பேசுவாங்கல்ல, என்ன ஏதாவது பண்ணீங்கன்னா ஒரு வழி பண்ணி விட்டுரு, அந்த மாதிரி பேசணும். edapadi பழனிசாமி பேசவே இல்லையே. அதாவது நம்ம அதான் சொன்னோம், இவர் எதுக்காக வெளில வந்தார்? அப்படியே அவர் வெளில வந்தால் இஸ்லாமியர்கள் ஓட்டு வருமா? முழுக்க முழுக்க தவறு edapadi பழனிசாமி தான். அவர் வந்தது ரைட்டு, ஆனால் வந்து போல்டாக பேசி இப்போயும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவங்க எப்போனாலும் போய் சேர்ந்துருவாங்க. ஒவ்வொரு தடவையும் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது மட்டும் இல்லை இல்லை நாங்கள் சேர மாட்டோம் சேர மாட்டோம். அதிமுக திட்டுறது அதிமுக ரைட்டு, திமுக திட்டுங்க, அதே அளவுக்கு நீங்கள் பிஜேபியும் திட்டணும். திமுக இறங்கி அடிக்கிறாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா ஆளுநர்லேருந்து அண்ணாமலையெல்லாம் ஓட விடலாம் இல்லை, ஏன் விட மாட்டீங்க? அண்ணாமலையை மட்டும் பேசுவீங்க, அமித்ஷாவை பேச மாட்டீங்க. என்ன கதை இது? அப்பப்போ ஒரு அறிக்கை விடுறது மட்டும்தான் கட்சியா? அதனால் எது நடந்தாலும் இனிமேல் அதிமுகங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அதிமுக வரக்கூடிய 2026 நின்னாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது இது வரைக்கும் வரலாறு காணாத தோல்வி அந்த அளவுக்கு போயிடும். திமுக மேலே இருக்க குறையினால வந்தாலும் நினைக்கிறாங்க. திமுக மேலே குறை இருக்குது, அதை அறுவடை பண்ணக்கூடிய எதிர்த்தரப்பினர் வலுவா இல்லையே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர், நாம் தமிழரை பற்றி நிறைய பேசுறதுனால வரக்கூடிய செய்தி என்ன, நல்லா வந்துட்டு இருந்த கட்சி, அங்கே ஆடியோ பிரச்சனை பெரிய பிரச்சனை. நீங்கள் உண்மை இருக்குது இல்லைங்க, வெளியில் மக்கள் பேசுகிறாங்களா இல்லையா? இது நாம் தமிழ் சீமான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்து எல்லா ஊருக்கும் போய் அவரே பேசி இன்றைக்கி என்னென்னா அந்த கட்சி, நீங்கள் யாராவது அந்த கட்சியை பற்றி கேளுங்களேன், நல்லா தாங்க வந்துச்சு, ஏதோ பல பல பிரச்சனைகள்ங்க, அந்த பிரச்சனையை பற்றியே பேசுகிறாங்கல்ல. இந்த பிரச்சனையை பற்றி பேசணும்னா ஒரு கட்சி பெரிய டெவலப் ஆகுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்னொரு தகவல், எல்லோரும் சொல்கிறாங்க விஜயும் நாம் தமிழர் கூட்டணி ரைட்டு, விஜயோட கூட்டணி வச்சா யார் முதலமைச்சர்? விஜய் தானே முதலமைச்சர். அப்படியே இருந்தாலும் விஜய் நீங்கள் கேட்குற தொகுதியெல்லாம் கொடுப்பாரா? இன்னும் முடிவு பெறவே இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு பல பிரச்சனைங்க. விஜய் வந்தாருன்னா எடுத்த உடனே அவருக்கு குறைஞ்சது 12% இருக்குது. நாம் தமிழர் அந்த ரேஞ்சில் தான் எடுத்த உடனே அவர் அந்த ரேஞ்சில் வராரு. அதனால் விஜயோட நாம் தமிழரை கம்பேர் பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறோம். ஒன்றா விஜய் கம்மியில் அடி வாங்குவார், இல்லைன்னா நாம் தமிழர் ரொம்ப போவார். அதான் நம்மளோட எண்ணம். எந்த மாதிரிங்கிறது இப்போது சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி வேலுமணி edapadi பிரச்சனை இதுதான் பெருசாக பேசப்படுது. இதையும் தாண்டி edapadi பழனிசாமி வந்து 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலரை போடுறாங்கிறாரு. அது முன்னாள் அமைச்சர்கள் அங்கே இருக்கக்கூடிய CV சண்முகத்துலேருந்து எல்லாருக்கும் பிடிக்கல. இவங்களை மீறி போடணும். போட்டால் இன்னும் கட்சியை கேப்சர் ஆகி பண்ணிட முடியும் எடப்பாடியால். ஏன்னா எல்லாம் போடுறதெல்லாம் அவரால் போடுவார். இப்போயே இவங்கெல்லாம் சில பேர் அவங்க ஆளுங்க தான் இருந்தாலும் அப்போ இன்னும் புது ஆள் வருவாங்க. ஆமாம் ஜெயலலிதா அம்மா மாதிரி பண்ணுறாருப்பா, அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு விசாரிச்ச வரைக்கும் இல்லைங்க பண்ணிடுவாருங்க, அதெல்லாம் விடமாட்டார். ஏன்னா அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார். இதுக்கு மேலே நீங்கள் யோசனை பாருங்க, இதுக்கு மேலே பிஜேபி வந்து என்ன உடைக்க போகுது, அடித்து எங்கே கொண்டு போக போகிறாங்க? அப்படியே உடைச்சாலும் ரெட்டலை வாங்கி கொடுக்க முடியுமா? ரெட்டலை கட்சியெல்லாம் இவர் தான். இனிமேல் யாராவது வெளில போய் வேலுமணியை தங்கமணியை சி சண்முகம் edapadi மோசம்னு சொல்ல முடியுமா? என்னங்க நீங்கள் தாங்க அவரோட இருந்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அதில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை பெருசாகி கொண்டிருக்கிறது. எப்போ பிளவுபடும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனால் நம்மை பொறுத்தவரை பிளவுபட வாய்ப்பில்லை. ஆனால் இது இப்படியே போகும். இது அதிமுகவுக்கு நல்லதல்ல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.